ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு, இன்று பிரதோஷ தினம். இன்று மாலை ஆறு மணிக்குள் இந்த தண்ணீரை வீடு முழுவதும் தெளித்து விட்டோம்னா வீடு முழுவதும் பணம் குவியும். அது என்னங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கொடியது கொடியது வறுமை கொடியது அப்படின்னு அவ்வை பாட்டி சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு கொடுமையானது ஒன்று தான் வறுமை. இந்த வறுமையை அகற்றுவதற்கு முதல்ல நம்ம முயற்சி செய்யணும். அந்த முயற்சி வெற்றி அடைவதற்கு இறைவனோட அருள் நமக்கு துணையாக இருக்கணும். விடாமுயற்சியோட இறைவனின் அருளையும் நம்ம பரிபூரணமாக பெறும் பொழுது நம்முடைய முயற்சிகள் வெற்றி அடைஞ்சு அதனால் நம்முடைய செல்வ செழிப்பு உயரும். இப்படி செல்வ செழிப்பு உயர்வதற்கு செய்யக்கூடிய ஒரு எளிமையான அபிஷேக முறையை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய செல்வ நிலையை வாரி வழங்கக்கூடிய தெய்வமாக இருக்கிறவங்க மகாலட்சுமி தாயாரும் குபேரரும். ஆனால் குபேரருக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் செல்வத்தை வாரி வழங்கினவங்க சிவபெருமான். அப்போ நம்ம சிவபெருமானை வழிபட்டோம் அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்கும் வழங்கிய செல்வத்தை போல நமக்கும் சிவபெருமான் செல்வத்தை வாரி வழங்குவாங்க. நமக்கு செல்வ செழிப்பை வாரி வழங்குவதற்கு சிவபெருமானை எந்த முறையில் வழிபடணும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். சிவபெருமானுக்குரிய தினம்னு சொல்லப்படுறது திங்கட்கிழமை, பிரதோஷம், சிவராத்திரி. இது போன்ற தினங்கள்லையும் முருகப்பெருமானுக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, சஷ்டி, வெள்ளிக்கிழமை இது போன்ற கிழமையும் நம்ம அபிஷேகம் செய்யணும். சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வது சரி, முருகப்பெருமானுக்கு எதற்காக அபிஷேகம் செய்யணும் அப்படின்னு நிச்சயமாக உங்கள் மனசில் கேள்வி இருக்கும். சிவபெருமானோட நெற்றி கண்ணிலேருந்து அக்னி ரூபமாக தோன்றியவர் தான் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபடுறவங்களுக்கு சிவபெருமானின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த அபிஷேகத்தை நம்ம சிவபெருமானுக்கும் செய்யலாம், முருகப்பெருமானுக்கும் செய்யலாம். முதல்ல ஒரு அகலமான தட்டை எடுத்துக்கோங்க, இல்லை ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் நிரம்ப நல்ல தண்ணீரை பிடிச்சிக்கோங்க. அதில் உங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு வில்வ இலையை போடுங்க. அபிஷேகத்தை நம்ம சங்காலும் செய்யலாம். அப்படி சங்கு இல்லாதவங்க பஞ்ச பாத்திரத்தில் இருக்குது பார்த்தீங்களா கரண்டி, அதை வச்சும் அபிஷேகம் செய்யலாம். வேறு பொருட்களால் அபிஷேகம் செய்யக்கூடாது. நம்முடைய வீட்டில் ஒரு சிறிய சிவலிங்கம் அல்லது முருகனின் சிலை இல்லை வேல் ஏதாவது நிச்சயமாக இருக்கும். இப்படி இருந்தாலும் சரி, அதை எது எப்படியா இருந்தாலும் அதில் ஏதாவது ஒன்று எடுத்து இந்த வில்வ இலை போட்டு வச்சுருக்கோம் தண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து சிவபெருமானோட பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நம சிவாய என்னும் மந்திரத்தை நம்ம சொல்லி அபிஷேகம் செய்யணும். இப்படி அபிஷேகம் செஞ்சதுக்கு அப்புறம் அதில் இருக்கக்கூடிய வில்வ இலைகளை வச்சு சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யணும். முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்வதா இருந்தாலும் இதே பஞ்சாட்சரம் மந்திரத்தை கூறி அபிஷேகமும் அர்ச்சனையும் செய்யலாம். நம் வீட்டில் சிலமும் சிலையும் இல்லை வேலும் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பான முறையில் சிவபெருமானின் படம் அல்லது முருகப்பெருமானின் படம் இருக்கும். அந்த படத்தை சுத்தம் செஞ்சு சந்தன குங்குமம் வைத்து அந்த படத்திற்கு முன்னாடி மற்றொரு பாத்திரத்தை வைத்து இந்த வில்வ தண்ணீரை எடுத்து அவங்களுக்கு முன்னாடி அப்படியே அந்த பாத்திரத்தில் விடுங்க. இப்படி செய்யறதும் அபிஷேகம் செய்வதற்கு இணையான பலனை கொடுக்கும். இப்படி நம்ம தொடர்ந்து மனமுருகி சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் இந்த வில்வத்தை கொண்டு அபிஷேகம் அர்ச்சனை செய்து வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமை நிலை அனைத்துமே மாறும். செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு நம்ம மேற்கொள்ளும் முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறுவதற்கு அவங்களின் அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். இப்படி அபிஷேகம் செய்து முடித்த இந்த தண்ணீரை எடுத்து முதல்ல நம்ம தலையில் தெளித்து விடணும். அப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களோட தலையிலும் கொஞ்சம் தெளித்து விடுங்க. வீடு முழுவதும் தெளித்து விடுங்க. மீதம் இருக்கும் தண்ணீரை துளசி இலை செடி இல்லை கற்றாழை செடி அதில் வந்து நீங்கள் ஊற்றிடலாம். மிகவும் சக்தி வாய்ந்த அதே சமயம் ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய இந்த அபிஷேகத்தை நம்பிக்கையோட முழு மனதோடு செய்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமை நிலை குறையும், மகிழ்வான ஒரு சூழ்நிலை உருவாகும், சந்தோஷம், குடும்ப ஒற்றுமை, கணவன் மனைவி ஒற்றுமை, பிள்ளைகளோட ஆரோக்கியம், வீட்டில் இருக்கிறவங்க ஆரோக்கியம், நம்முடைய செல்வ செழிப்பு உயரத்துக்கு இப்படி பல வழிகளில் நமக்கு இது துணை புரியும். நிச்சயமாக இதை வந்து நீங்கள் திங்கட்கிழமை பிரதோஷ நாள், சிவராத்திரி நாள், வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இது போன்ற அனைத்து தினங்கள்லையும் செய்யலாம். இன்று செவ்வாய்க்கிழமையோடு கூடி வரக்கூடிய பிரதோஷங்கிறதுனால இந்த நாளில் இதை செய்யறதுங்கிறது மிக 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 நல்லது. அதுவும் இன்று பிரதோஷ நேரத்தில், பிரதோஷ தினமான இன்று பிரதோஷ காலத்தில் நீங்கள் செய்யும் பொழுது மிகப்பெரிய அளவில் செல்வ செழிப்பு நம் வீட்டில் வரும். அதனால் மறக்காமல் இன்று மாலை ஆறு மணிக்குள்ளே இந்த அபிஷேகம் செய்து அந்த தண்ணீரை வீடு முழுவதும் தெளித்து விடுங்க. உங்கள் வீடு முழுவதும் பணம் குவியும், நிச்சயமாக குவியும். மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்கும் வாரி வழங்கிய செல்வத்தை சிவபெருமான் நமக்கு செல்வத்தை வாரி வழங்குவாங்க. முழு மனதோடு செய்யுங்க. இன்று செவ்வாய்க்கிழமை, முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமை தினம், சிவபெருமானுக்குரிய பிரதோஷ தினம். இந்த நாளில் ரொம்பவே சக்தி வாய்ந்த இந்த நாளில் இதை நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக நம் வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சிவபெருமானின் அருளில் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.